அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கக்கூடிய மலர் மருத்துவ வகுப்பு 2024 இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 5ஆம் தேதி தொடங்க இருக்கு. இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய பெயர் சூரஜ், மலர் மருத்துவ ஜோதிடர். இந்த வகுப்புல முதலாவதாக மலர் மருத்துவத்தின் வரலாறும் தோற்றமும் அதை பற்றி பார்க்க போகிறோம். அதே போல மனிதனுடைய 7 வகையான மனிதன் அப்படின்றதும், அதே போல 38 வகையான மனநிலைகள் பற்றி பார்க்க போகிறோம். 39 வகையான மலர் மருத்துவங்களுடைய பெயர்கள், அதனுடைய தனித்தன்மைகள் பற்றி நாம் இந்த வகுப்புல பார்க்க போகிறோம். அதே போல இந்த மலர் மருந்துகளை மன ரீதியான பிரச்சனைக்கு எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற விரிவாக விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதே போல மனிதனுடைய நோய்களுக்கு இந்த மலர் மருந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதே போல் மனம், மனிதனுடைய மனம் எப்படி இயங்குது, conscious, subconscious, super conscious, cosmic conscious, இது எப்படி இயங்குது அப்படின்ற இந்த 4 டாப்பிக்கை வந்து டீட்டெயிலாக இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த வகுப்பில் வந்து இந்திய மலர்கள், அதாவது நம்ம நாட்டினுடைய மலர்களை வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்தி அதில் எப்படி மலர் மருந்துகள் செய்கிறது, அது எந்தெந்த நோய்க்கெல்லாம் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றத விரிவாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, மலர் மருந்துகளுடைய பெயர்களை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், எந்தெந்த பிரச்சனையை அதை தீர்க்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் விரிவாக கொடுக்க போகிறேன். அதே போல கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற சிக்கல், நிலம் சம்பந்தமான பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, பண கஷ்டம், இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவத்தின் மூலம் தீர்வு காண்பது எப்படி, இந்த டீட்டெயில் உங்களுக்கு வரப்போகுது. அதே போல குடிப்பழக்கம், புகைப்பழக்கம், பெண்களோடு இருக்கக்கூடிய அந்த பழக்கங்கள், இதுலேருந்து எப்படி வெளியே கொண்டு வர்றது மலர் மருத்துவத்தை பயன்படுத்தி, இந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த வகுப்பில் இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னன்னா, உங்களுடைய 7 சக்கரங்களை வந்து இயக்குவதற்கு மலர் மருந்துகளை எப்படி உட்கொள்ள வேண்டும், நீங்களே மலர் மருந்துகள் செய்வது எப்படி, மலர் மருந்துகளை எந்த அளவில் நாம் சாப்பிடணும், குழந்தைகளுக்கு எப்படி, பெரியவங்களுக்கு எப்படி, கிரக ரீதியாக, நட்சத்திர ரீதியாக, ராசி கட்டத்தின் ரீதியாக மலர் மருந்துகளை பயன்படுத்துவது எப்படின்ற டாபிக் ரொம்ப முக்கியமானது. இது வரைக்கும் எங்கும் கொடுக்காத டாப்பிக்கை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஜோதிட வாயிலாக மலர் மருத்துவத்தை பயன்படுத்துவது எப்படி, சரிங்களா? இது மட்டும் கிடையாது, இந்த 10 நாள் கிளாஸில், இது மொத்தம் 10 நாள் நடக்க போகிற கிளாஸ், இந்த 10 நாள் கிளாஸில் சிஜில் அண்ட் ரூனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்க நாட்டினுடைய சிம்பிள்ஸ், அதாவது தாந்திரீக குறியீடுகள். இந்த தாந்திரிக குறியீடுகள் வந்து பணத்தை ஈர்ப்பதற்கு, தைரியம் உண்டாவதற்கு, எதிரிகள் தொல்லை விலக, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த தாந்திரிக குறியீடுகள் பயன்பட போகுது. இந்த தாந்திரிக குறியீடுகளும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு குறியீடுன்னு சொல்லி 10 நாள் மொத்தம் 10 குறியீடுகள் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது வந்து எங்கேயுமே இது வரைக்கும் பண்ணது கிடையாது. உங்களுக்காக இந்த வகுப்பில் தான் இதை சிறப்பாக கொடுக்க போகிறோம். சரிங்களா?
அதே போல் மலர் மருந்துகளை இங்கிலாந்து பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸ் இதை தாந்திரிக ரீதியாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதும் உங்களுக்கு நான் வந்து இந்த வகுப்பில் சொல்லித்தரப்போகிறேன். அதனால் காலம் தாழ்த்தாமல் இந்த வகுப்பில் இணையுங்கள். மிக குறைந்த கட்டணத்தில் இதே வகுப்பை நான் ஒரு 2 நாள் வெளியில் ஃபுல் டே கிளாஸ் எடுத்தேன்னா ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுவோம். ஆனால் நம்முடைய தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயம் வெறும் 3200 ரூபாய்க்கு இந்த 10 நாள் வகுப்பு ஜூம் வகுப்பாக இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை நடக்க இருக்கு. சரிங்களா? தொடர்ந்து 10 நாள் வகுப்பில் கலந்துக்கோங்க, பயன்பெறுங்கள். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு மலர் மருத்துவராக உருவாவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு, தவற விட்டுறாதீர்கள். வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும்
மலர் மருத்துவம் தொடர் 10 நாட்கள் ஆன்லைன் வகுப்பு.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
5/6/2024 புதன்கிழமை முதல் வகுப்பு ஆரம்பம். தினசரி இரவு 7:32 மணி முதல் 9:02 மணி வரை.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 3200 மட்டுமே. அட்மிஷன் நடைபெறுகின்றது.
வகுப்பில் கலந்து கொள்ள தங்களை அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
இவ்வகுப்பின் சிறப்பம்சங்கள்: மலர் மருத்துவத்தின் வரலாறு,
மனமெனும் மாய எந்திரம், மலர் மருந்துகளும் மனித மனநிலையும் பயன்பாடுகளும்,
நோய் தீர்க்கும் மலர் மருந்துகளின் பயன்பாடுகள்,
கிரகங்களும் நட்சத்திரங்களும் ராசி கட்டமும் மலர் மருந்துகளும்,
மனித உடலில் உள்ள 7 ஆதார சக்கரங்களும் மலர் மருந்துகளின் பயன்பாடுகளும்,
மலர் மருத்துவ பிரசன்னம்,
38 வகையான மலர் மருந்துகள் ஓர் அறிமுகம்,
7 வகையான மனிதர்கள் மற்றும் 38 வகையான மனநிலைகள்,
38 மலர் மருந்துகளின் மருத்துவ ரீதியான பயன்பாடுகள்,
ரெஸ்கியூ ரெமெடியின் மகத்துவங்கள்,
மனோதத்துவ ரீதியான மலர் மருந்துகளின் பயன்பாடுகள்,
ஜோதிடத்தில் ஜாதகங்களின் அடிப்படையில் மலர் மருந்துகளை பயன்படுத்தும் சூட்சமங்கள்,
தசாபுத்தி காலங்களில் மலர் மருந்துகளை பயன்படுத்தும் அதிசூட்சமங்கள்,
கிரக சேர்க்கைகளும் அதற்கேற்ற மலர் மருந்து தீர்வுகளும்,
தாந்திரீக முறையில் மலர் மருத்துவத்தை பயன்படுத்துவது எப்படி, இதுவரை அதிகம் பகிரப்படாத அதிசூட்சமங்கள்,
கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வழக்கு எதிரிகள் தொல்லை, அமானுஷ்ய விஷயங்களில் ஏற்படும் தொல்லைகள்,
குலதெய்வ குறைபாடு, தொழில் விருத்தி, படிப்பு சம்பந்தமான சிக்கல்கள்,
தீய பழக்கங்களுக்கு அடிமையாகுதல், திருமண தடை, மேலும் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களுக்கும் மலர் மருத்துவத்தின் மூலம் தீர்வு காணுவது எப்படி என்ற விளக்கங்கள்.
மலர் மருந்தின் பெயர்களை உள்ளங்கையில் எழுதுவதின் மூலம் உங்கள் உடலில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பது எப்படி, இதுவரையில் எங்கும் பகிரப்படாத மகத்தான ரகசியம் உங்களுக்காக உடைக்கப்படுகிறது.
வகுப்பில் மட்டும் கலந்து கொள்ள விரும்பும் நபர்களுக்கு ரூபாய் 3200 மட்டுமே.
அரசு அங்கீகாரம் பெற்ற ஜோதிட சான்றிதழ் தேர்வு மூலம் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் பெற விரும்பினால் அதுவும் வழங்க ஏற்பாடு செய்யப்படும்.
வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும்.
பயிற்சி ஆசிரியர் உயர்திரு we Suraj MA Astro MD அவர்கள், சென்னை.
வகுப்பு தொடர்புக்கு உயர்திரு we Suraj MA Astro MD அவர்கள், சென்னை. செல் நம்பர் 9600114104.
திருமதி RP Subashree MBA அவர்கள், சென்னை. செல் நம்பர் 7824817678.